மோஸ்ட்டாக நம்ம நிற்க வேண்டிய அந்த முட்டி இருக்குது பார்த்திங்களா, அங்கே ப்ராப்ளம் ஆகும், ஜாயிண்ட் பெயின்ஸ். அந்த ஜவ்வு பிஞ்சிருந்தாலும் சரி, ஜவ்வு வந்து பார்த்திங்கன்னா வீக்காக இருந்தாலும் சரி, இந்த ஜாயிண்ட் போல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தேய்மானமாக இருந்தாலும் சரி, அது திருப்பி ரீக்ரோத் ஆக ஆரம்பிக்கும். அது ஒரு லூப்ரிகன்ட். நமக்கு பிரச்சனை வந்தால் தான் நம்ம வந்து போடணும் அவசியம் கிடையாது. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் இருக்கும், பெயின். இந்த பெயின் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. இன்றைக்கி வீட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா பெரியவங்க இருப்பாங்க, இன்றைக்கி ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் இருக்காங்க. இன்றைக்கி ஏன் நார்மலாக படிக்கிற குழந்தைங்களுக்கே பார்த்திங்கனாக்கா அந்த போனில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த் கிடையாது. Because நல்ல ஃபுட்டு கிடையாது, அவசர அவசரமாக ஓடுறாங்க, செஞ்சு கொடுக்கறதுக்கு நல்ல நேரம் கிடையாது பேரண்ட்ஸ்க்கு. ஏன்னா அவங்களும் ஒர்க்கிங் போவாங்க. சப்போஸ் நம்ம அவங்க செஞ்சு கொடுத்தாலும் குழந்தைங்களுக்கு அதை சாப்பிட்டு போகிறதுக்கான ஸ்கூல் நேரம் கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் இயந்திரமாக ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே இருக்கக்கூடிய இயந்திரம் இயங்க மறுக்கிறது. அப்போ என்ன ஆகும், போன் ஜெல்லி அங்கே காலியாகிடுது, போனில் உள்ள கால்சியம் காணாமல் போயிடுது. கால்சியம் யாராவது ஒழுங்காக எடுக்கிறாங்கன்னு கேட்டால் இல்லை, எல்லாம் ஜங்க் ஃபுட்ஸ். அவசரமாக பர்கர், அந்த போகிற இடத்துல போயிட்டு ரெண்டு ப்ரெட் எடுத்துக்கிறது, ஃபாஸ்ட் ஃபுட்டை ஓடி ஓடி நம்மளுடைய ஃபாஸ்ட்டு என்ன ஆகுது, மோஸ்ட்டாக நம்ம நிற்க வேண்டிய அந்த முட்டி இருக்குது பார்த்திங்களா, அங்கே ப்ராப்ளம் ஆகும், ஜாயிண்ட் பெயின்ஸ். சின்ன ஒரு ஃபீவர் வந்துச்சுன்னா எல்லாருக்கும் சாராம இன்றைக்கி ஒரு சின்ன ஃபீவர் வந்தால் ஜாயிண்ட் பெயின்ஸ் வந்துடுது, வைரல் ஆக்டிவிட்டி வந்துடுது, உடம்பு ஃபுல்லாக வைரல் வச்சுருக்கோம். ஸோ இந்த வைரல் நல்ல வைரலாக கெட்ட வைரலாக அப்படி பார்த்திங்கன்னா கெட்ட வைரல் தான் நிறையா இருக்குது. ஸோ அப்போது அதுக்கான ஒரு விஷயம் அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, ஒரு அழகான உளுந்தங்கஞ்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம முன்னோர்கள் கொடுத்தாங்க. இந்த உளுந்தங்கஞ்சிங்கிறது வந்து குழந்தைங்களுக்கு முழுசாக டெய்லி கொடுக்குறதுனாலும் பரவாயில்ல, ஞாயிற்றுக்கிழமை நம்ம உளுந்தங்கஞ்சி, உளுந்தம் அதாவது சொல்லுவாங்களே, அந்த உளுந்து இருக்கு இல்லையா, நம்ம இட்லி கரைப்போம் இல்லையா, அந்த நான் தான் இட்லியில் கொடுக்குறேன், இட்லியில் இருக்கிறது சாராது, சாரமும் சாராது. அது ஒரு ஃபுட்டு, கண்டிப்பாக நீங்கள் ஒரு அக்காமடேஷனுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ஃபுட். ஆனால் உளுந்தங்கஞ்சியாக நம்ம அதை செஞ்சு கொடுக்குறவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குழந்தைகள், இந்த பெண் குழந்தைகளுக்கெல்லாம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா யூட்ரஸ் ரொம்ப ஸ்ட்ராங் இல்லவே கிடையாது. காரணம், அவங்களுக்கு அந்த யூட்ரஸில் இருக்கக்கூடிய நிணநீர் சுரப்பிகள் சரியாக சுரக்கிறதே கிடையாது. இந்த உளுந்தங்கஞ்சி இருக்குது பார்த்திங்களா, இந்த உளுந்தம் உருண்டை, உளுந்தங்கஞ்சி உருண்டை, இதெல்லாம் யாருமே கொடுக்கறதில்ல. சரி, அதனால் வாரத்துக்கு ஒரு தடவையாவது அட்லீஸ்ட் சனி ஞாயிறாவது அவங்களுக்கு இந்த கஞ்சி, நீங்களும் பெரியவங்களும் அதையும் எடுத்துக்கிட்டு, வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் எடுத்துக்கிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு அதை அழகாக தேங்காய் பூ போட்டு சூப்பராக கொடுத்தீங்க. அழகாக எங்கே அவங்க குடிக்க போகிறாங்கன்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கிறீங்க பேரண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் குடிக்கும் போது அவங்க வந்து அவசரமாக போகும்போது வேணாமா அப்படின்னு நம்மளும் அப்படின்னு எடுத்துக்கிறோம், அவங்களுக்கு பிடிக்கிறதில்ல போலன்னு. அவங்கள கொடுக்க சொல்லி, அதை குடிக்க சொல்லி, அதில் உள்ள கூடிய இம்பேக்ட் இந்த மாதிரி இருந்தால் தான் நீ நாளைக்கு ஸ்டாண்ட் பண்ண முடியும், இந்த எலும்பு எப்படி கரைஞ்சிக்கிட்டு இருக்கும், அது உனக்கு மிகப்பெரிய வலியை கொடுக்கும், உனக்கு பிடிக்கலனாலும் கொஞ்சம் குடிச்சு பாரு அப்படின்னு சொல்லுவோம். அழகாக டேஸ்ட்டாக நாட்டு சர்க்கரை போட்டு நீங்கள் வந்து வெள்ளை சுகர் போடாமல் நாட்டு சர்க்கரை போட்டு தேங்காய் துருவி அந்த ஸ்மெல் பார்த்தீங்கன்னாலும் குடிக்க தோணும்.
அதுமாரி கொஞ்சம் ஒரு டம்ளர் அவங்கள மல்லு கட்டி கொடுக்க வச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்கள அவங்க செஞ்சு தர சொல்லி தொல்லை பண்ணுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இந்த உளுந்தங்கஞ்சி முக்கியமான ஒரு விஷயம். இது எல்லாருக்கும் இது பொதுவான ஒரு மெசேஜாக சொல்கிறேன். மூட்டு வலி வந்துருச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா 2-3 வெரைட்டி இருக்குது. வாத நீரில் வரும், எலும்பு தேய்மானத்தில் வரும். ஸோ இன்றைக்கி நிற்கிற டோட்டல் பாடி வெயிட்டே அந்த முட்டி தான் தாங்குது. முக்கியமாக நீங்கள் தூக்குனா இந்த முட்டி தாங்குது. வேகமாக சில விஷயங்கள் ஆக்டிவேட் இந்த ஷோல்டர் முட்டி வேணும். ஆக ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இருக்குது. காலில் ஒவ்வொரு நெட்டையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜாயிண்ட்ஸ் தான். ஸோ ஒரு சீக்கிரமாகவே ஆர்த்ரைட்டிஸ் வந்துடுது. அவங்களால இயக்கத்துக்கு இயங்க மருங்கிறது உடம்பு. அதான் நீங்கள் ஓடணும்னு நினைப்பீங்க, உடம்பு ஓடணும் நீ. அதனால தான் அதுக்கான விஷயம் தான் உளுந்தங்கஞ்சி 100% குடிங்க. அதேமாரி நீங்கள் எடுத்துக்க ப்ராப்ளம் ஆகிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் 100% இந்த எண்ணெய் ரொம்ப ரொம்ப முக்கியம். விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், ஆலிவ் ஆயில், இந்த மூணுமே மிக்ஸ் பண்ணுங்கள். 100 100 கிராம். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணுமே அழகாக மிக்ஸ் பண்ண பிறகு இஞ்சியை வந்து பார்த்திங்கன்னா விழுதாக கொஞ்சம் அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து அதை வந்து இப்போ போட வேண்டாம். மிக்ஸ் பண்ண இந்த எண்ணெயோட மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த எண்ணெயை போட்ட பிறகு அதுக்கு மேலே நீங்கள் லைட்டாக அது போடலாம். இல்லையா அந்த இஞ்சி விழுத மேலே அந்த முட்டினா முட்டி மேலே அதை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த எண்ணெயில் வந்து லைட்டாக போட்டிங்கனாக்கா அவ்வளோதான். உள்ளே உறிஞ்சிச்சுன்னா வாத நீராக இருந்தாலும் சரி, அந்த ஜவ்வு பிஞ்சிருந்தாலும் சரி, ஜவ்வு வந்து பார்த்திங்கன்னா வீக்காக இருந்தாலும் சரி, இந்த ஜாயின்ட் போல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தேய்மானமாக இருந்தாலும் சரி, அது திருப்பி ரீக்ரோத் ஆக ஆரம்பிக்கும். இந்த மூணு எண்ணெயும் முக்கியம். வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், ஆலிவ் ஆயில், இந்த மூணுமே சூப்பராக இருக்கும் இந்த மூட்டு வலிக்கு. ஸோ லைட்டாக ஹீட் பண்ணி போட்டால் போதும், ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் அப்படியே கூட போடலாம். ஸோ இந்த வலி நிவாரணம் சூப்பராக இருக்கும். இல்லை எனக்கு கொஞ்சம் இந்த எண்ணெயெல்லாம் சொத சொதன்னு இருக்கிறதெல்லாம் பிடிக்கல அப்படின்னா இஞ்சி விழுதை மட்டுமே அரைச்சி அது மேலே அப்படியே கப்பு மாதிரியே போடுங்க. அந்த அதுக்கு மேலே விளக்கெண்ணெயே கொஞ்சம் ஊற்றுங்க, அவ்வளோதான். ஸோ அந்த மூணு ஆயிலையும் போட்டால் ஒன்று தான். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அது மூணையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கூட நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா இந்த பெரியவங்களுக்கான படுத்தே இருக்கிறவங்களுக்கு இந்த எண்ணெயும் சரி இந்த மூட்டில் போட்டு பாருங்கள். வித்தின் 1 வீக்கில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே வரலாம். ஸோ உளுந்தங்கஞ்சி கண்டிப்பாக குடிங்க. அதுமாதிரி இந்த மூட்டு வலிக்கான இந்த எண்ணெய் வந்து சூப்பராக இருக்குது, யூஸ் பண்ணுங்க. அது மூட்டு வலிக்கு மட்டும் கிடையாது, எல்லா வகையான தீப்புண் காயங்கள் பட்டுச்சுன்னா உடனே அதை எடுத்து மேலே போட்டு பாருங்கள். அந்த கொப்பளிக்காது, அப்படியே கொடுத்தா சீக்கிரமாக அது ஆறி போயிடும். ஆறாத குழி புண்களுக்கு கூட அது போடலாம். இதை போட போட பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆறவே இல்லை இந்த காயம், இந்த சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் அந்த காயத்துக்கு இந்த எண்ணெயை போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது மல்டி பர்பஸ் எண்ணெய். கழுத்து வெளியே வந்துருச்சா, சர்விக்கல் ப்ராப்ளம் இருக்கா, L4 L5 பிரச்சனை இருக்கா, ஜாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பெயின் அலைன்மெண்ட் இருக்கா, அத்தனைக்குமே இந்த ஆயில் போடலாம். ஆக எலும்பு சம்மந்தப்பட்ட தசைநார்கள் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்குமே சூப்பரான எண்ணெய். ஸோ இது வந்து வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும் இல்லையா? ஏன்னா இன்றைக்கி வந்து ஓடி ஓடியார குழந்தைங்க இருக்காங்க, டக்குன்னு அடிபடலாம், போடலாம்.
வயசானவங்க இருப்பாங்க, நம்மளே ஓடிட்டுருப்போம், நம்ம சைக்கிள் ஓட்டுற ஆளாக இருக்கும், இல்லைன்னா ஒரே இடத்துல உட்காந்துட்டு நம்ம ஸ்டக் ஆகிருக்கக்கூடிய எலும்புகளாக இருக்கலாம். அதுக்கு ஒரு லூப்ரிகன்ட் தேவை. இந்த அழகாக இந்த எண்ணெய் இந்த லூப்ரிகன்ட் கொடுக்குது. நீ உணவாக எடுத்துக்கொள்ளாத அந்த லூப்ரிகண்ட்டை இந்த எண்ணெய் கொடுத்துரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இப்போ ஓடுற ஸ்பீடு காலத்தில் இது ரொம்ப ரொம்ப அவசியமாக உங்களுக்கு தேவைப்படுற ஒரு எண்ணெய். ஸோ மூட்டுக்கான அவசியம் இது. ஸோ மூட்டுக்கு இப்போ பாருங்கள், அறுவை சிகிச்சை போகிறேன்றாங்க, இன்ஜெக்ஷன் உள்ளே போகிறேன்றாங்க. இதை வருமுன் காப்போம். இதை தான் நான் வந்தால் தான் இதை போடுவேன்னு கிடையாது. அன்றாடம் நான் ஓட முடியாத இருக்கும்போது, பொதுவாகவே நீங்கள் ஃப்ரீ டைமில் இருக்கும்போது, ஞாயிற்றுக்கிழமையிலையோ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க இல்லையா, இந்த எண்ணெயை போட்டுட்டு இப்போ உட்காந்து பாருங்கள். அது ஒரு லூப்ரிகன்ட். நமக்கு பிரச்சனை வந்தால் தான் நம்ம வந்து போடணும் அவசியம் கிடையாது. குழந்தைங்களுக்குலாம் இன்றைக்கி ஓட ஓடியாடுறாங்களே, அவங்களுக்குலாம் போட்டு விட்டு அது நல்லா முட்டிக்கு கீழே நல்லா அந்த எண்ணெயை போட்டு விட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த கால் வலின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி உள்ள குழந்தைங்களாம் தூங்க மாட்டேங்கிறாங்க, போட்டால் காலை முறுக்கிக்கிட்டு கிடக்குறாங்க, நல்லா அன்சைஸாக தூங்குறாங்க. காரணம் கால் வலிக்குதுமாங்க. அங்கே பிரச்சனையே அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த நரம்பு ஓட்டத்தில் ரத்த ஓட்டம் சரியில்லை. அப்போ முட்டியிலேருந்து அந்த எண்ணெயை போட்டு நல்லா நேவி விட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவங்க குழந்தைங்களுக்கு நல்லா இருப்பாங்க, நம்மளும் நல்லா இருப்பாங்க, பெரியவங்க நல்லா இருப்பாங்க. ஆக இந்த குடும்பத்தில் இந்த பெயின் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த மூட்டுக்கு ரொம்ப ரொம்ப உண்டு. ஸோ அந்த மருந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அவசியம். உள்ளுக்கு நீங்கள் உளுந்தங்கஞ்சி எடுத்தே ஆகணும். உளுந்தங்கஞ்சி எடுத்து பாருங்கள், அவ்வளோ கால்சியம் இருக்குது. இடுப்பு வலி பெரிய பெண்களுக்கு வந்து நின்று கிச்சனிலே நிற்கிறவங்களுக்கு அந்த இடுப்பு வலி போயிடும். ஸோ இந்த மாதிரி அப்படி இருக்கும். ஸோ இன்னொன்று இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக வேணும்னு நினைக்கிறவங்க பிரண்டை டேப்லெட் நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையிலையோ இல்லை சித்தா ஸ்டோர்லேயோ கேட்டிங்கனாலே தருவாங்க. நம்ம டெய்லி ஒரு டேப்லெட் எடுத்துக்கலாம். பெண்கள் 2 டேப்லெட் எடுங்க, ஆண்கள் ஒரு டேப்லெட் எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நல்லா அழகாக டேப்லெட்டாகவே கொடுக்க பண்ணிட்டாங்க. கேப்சூலாக கிடைக்கிது பிரண்டை. நம்மளெல்லாம் அதை ஆஞ்சி அதை எடுத்து அதை உப்பாக்கி போகிறதுக்கெலாம் உங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் கிடைக்கிது. இன்றைக்கி கிடைக்கும் போது அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. பிரண்டை டேப்லெட் எலும்புக்கு உறுதியை தரும், அது இல்லாமல் உங்களுக்கு வந்து சுறுசுறுப்பை தரும், blood purification, pain management. So அது வந்து அவ்வளோ நல்லது. அதனால தான் இந்த டிப்ஸ் உங்களுக்காக. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.